குடியாத்தத்தில் பட்டப்பகலில் நான்கு வயது குழந்தை கடத்தப்பட்டது குறித்து போலீஸ் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சேதுராமன் வழங்கிட கேட்கலாம். சேதுராமன், வணக்கம். சம்பவம் தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமாட்சியம்மன் பேட்டை பகுதியில் பவள தெருவில் சாப்ட்வேர் பணி மேற்கொண்ட வேணு என்பவர் தனது நான்கு வயது மகனை உணவு இடைவேளைக்காக பள்ளியில் இருந்து வீட்டுக்கு அழைத்து வந்துள்ளார். அப்போது மர்ம நபர்கள் திடீரென மிளகாய் பொடியை தூவியும் கண்ணில் வாரி முகத்தில் அடித்தும் தனது குழந்தையை கண்ணெதிரவே காரில் கடத்தியுள்ளனர். கர்நாடக மாநில பதிவெண் கொண்ட வெள்ளை நிற சொகுசு காரை கடத்தியது தந்தை வேணு பதறி கூச்சலிட்ட நிலையில் மின்னல் வேகத்தில் கார் பறந்து சென்றுள்ளது. இதனால் பதற்றத்தோடும் குடியாத்த நகர் காவல் நிலையத்தில் தகவல் கொடுத்துள்ளார். விரைவாக வந்த குடியாத்த நகர் காவல்துறையினர் அனைத்து காவல் நிலையமும் தகவல் கொடுத்து உஷார்படுத்தி உஷார்படுத்தியுள்ளனர். சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து தற்போது குடியாத்த காவல்துறையினர் ஆராய்ந்து வருகின்றனர். கர்நாடகா பதிவு எண் கொண்ட காரில் மர்ம நபர்கள் குழந்தையை கடத்தி சென்றது முதற்கட்ட விசாரணை தெரிய வந்துள்ளது. மேலும் மாவட்ட மற்றும் மாநில எல்லைகளில் ரோந்து பணி தீவிரப்படுத்தி நான்கு திசைகளிலும் காவல்துறையினர் தீவிரமாக செயல்பட்டு கார்களை தேடி வருகின்றனர். நகரின் மையப்பகுதியில் குறுகான சாலையில் வீட்டில்